வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இது ராசி சக்கரம். இதில் பார்த்தீங்கன்னா லக்கண அவயோகர்கள் யார் என்பதை காட்டுகிறேன், சொல்கிறேன். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் லக்கண அவயோகர்கள். மேசம், மேசம் லக்கணத்துக்கு அவயோகராக வருபவர் 3 6 குடைய புதன் பகவான். மேசம் புதன் அவயோகராக வருவார். அடுத்தது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான குரு பகவான் லக்கண அவயோகராக வருவார். ரிஷபத்துக்கு குரு. அடுத்தது மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய், 11ஆம் அதிபதி செவ்வாய். மிதுனத்துக்கு செவ்வாய் பகவான் லக்கண அவயோகர். மிதுனத்துக்கு செவ்வாய். அடுத்தது கடகம். கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் சனி பகவான் லக்கண அவயோகராக வருவார். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் சனி பகவான் லக்கண அவயோகர். அடுத்தது கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு 3 8 கூடிய செவ்வாய் பகவான் லக்கண அவயோகராக வருவார். கன்னிக்கு செவ்வாய் லக்கண அவயோகர். அடுத்தது துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்துக்கு 3 6 கூடிய குரு பகவான் லக்கண அவயோகராக வருவார். துலாம் 3 6 கூடிய குரு பகவான் லக்கண அவயோகர். அடுத்தது விருச்சிகம். விருச்சிக லக்கணத்துக்கு 8 11 கூடிய புதன் பகவான் லக்கண அவயோகராக வருவார். விருச்சிகத்துக்கு புதன். அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு 6 11 கூடிய சுக்கிர பகவான் லக்கண அவயோகராக வருவார். தனுசுக்கு சுக்கிரன் லக்கண அவயோகர். அடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு 8 கூடிய சூரிய பகவான் லக்கண அவயோகராக வருவார். மகரத்துக்கு சூரியன். அடுத்தது கும்பம். கும்ப லக்கணத்துக்கு 6 கூடிய சந்திர பகவான் லக்கண அவயோகர். கும்பத்துக்கு சந்திரன்.
அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு 3 8 கூடிய சுக்கிர பகவான் லக்கண அவயோகராக வருவார். மீனத்துக்கு சுக்கிரன். இவர்களெல்லாம் லக்கண அவயோகர்கள். இந்த லக்கண அவயோகர்களின் தசை நடக்கும்போது சில பிரச்சனைகள், கஷ்டங்கள் வரும். ஆனாலும் அந்த லக்கண அவயோகர்கள் லக்கணத்துக்கு 3, 6, 10, 11 என்கிற உபஜய ஸ்தான வீட்டில் நட்பு வலுவோடு இருக்கும்போது நல்ல பலன்களையே செய்வார்கள். நன்றி, வணக்கம்.